விடியா திமுக ஆட்சியில் அனைத்து தரப்பு மக்களும் வேதனையில் இருப்பதால் எப்போது ஆட்சி மாற்றம் வரும் என அனைவரும் எதிர்பார்த்து காத்திருப்பதாக முன்னாள் அமைச்சர் எஸ்.பி.வேலுமணி தெரிவித்துள்ளார். கோவை மாவட்டம் தொண்டாமுத்தூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட மாதம்பட்டியில் திமுக, மதிமுக, கொங்கு நாடு தேசிய கட்சி மற்றும் அமமுக உள்ளிட்ட பல்வேறு கட்சிகளைச் சேர்ந்த நிர்வாகிகள், உறுப்பினர்கள் ஆயிரத்திற்கும் மேற்பட்டவர்கள் அதிமுகவில் இணையும் நிகழ்ச்சி நடைபெற்றது. அப்போது முன்னாள் அமைச்சரும் அதிமுக தலைமை நிலைய செயலாளருமான எஸ்.பி.வேலுமணி முன்னிலையில் மாற்றுக் கட்சிகளைச் சேர்ந்தவர்கள் அதிமுகவில் இணைந்தனர். இந்த நிகழ்வில் கழக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். தொடர்ந்து நிகழ்ச்சியில் பேசிய முன்னாள் அமைச்சர் எஸ்.பி.வேலுமணி, விடியா ஆட்சியில் அனைத்து தரப்பு மக்களும் வேதனையில் இருப்பதாகவும் எப்போது ஆட்சி மாற்றம் வரும் என அனைவரும் எதிர்பார்த்து காத்திருப்பதாகவும் தெரிவித்தார்.
ஒன்றும் பிரச்சனை இல்லை. இன்னைக்கு மக்கள் முடிவு பண்ணிட்டாங்க, எப்ப எடப்பாடியார் முதலமைச்சர் வருவார் முடிவு பண்ணிட்டாங்க. கண்டிப்பா எடப்பாடியார் முதலமைச்சர் வருவார். இந்த திட்டங்களை பூரா முடிப்போம். அது மட்டுமல்ல, இன்றைக்கு விலைவாசி உயர்வு, சொத்து வரி உயர்வு, மின்கட்டண உயர்வு, மக்கள் அவ்வளவு கஷ்டத்தில் இருக்காங்க. எல்லா மக்களும் ஏழைகள், நடுத்தர வர்க்கம், படித்தவர்கள், அரசு ஊழியர்கள் எல்லாருமே மிகப்பெரிய வருத்தத்தில் இருக்காங்க. தொழிலாளர்கள், தொழில் முதலீட்டாளர்கள் எல்லாருமே இந்த ஆட்சி எப்ப போகும், எடப்பாடி எப்ப முதலமைச்சர் வருவார்னு எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. கண்டிப்பா அது நடக்கும்.